வணக்கம் நண்பர்களே. பிரமிடு அப்படின்னு சொன்னாலே எகிப்து தான் ஞாபகம் வரும். ஆனால் உண்மையிலேயே இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் பிரமிடு ஸ்டைல் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சால் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம தமிழகத்தில் 1000 வருட பழமையான பிரமிட் பேட்டர்ன் பில்டிங்ஸ் இருக்குது. முதல்ல தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில். அந்த கோயிலோட விமானம் பியூர் பிரமிட் ஷேப்பில் 38 மீட்டர் ஹைட், கிரானைட்டில் ஒரு பெர்ஃபெக்ட் ஜாமெட்ரிக் ஸ்ட்ரக்சர். அந்த காலத்தில் கிரெயினு, மிஷினு எதுவுமே இல்லை. ஆனாலும் 80 டன் இருக்கும் டாப் ஸ்டோனை எப்படி எடுத்து வச்சாங்கன்னு இன்னைக்கும் டவுட்டாக தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, மகாபலிபுரத்தில் உள்ள பஞ்சரதம் கூட ஹாஃப் பிரமிட் பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. ராக்கெட் ஆர்கிடெக்சர் இருக்குது. இதுக்கு இணையானது வேற எங்குமே இல்லை. சில ரிசர்ச்சர் சொல்கிறாங்க, இந்த கோயில்களோட ஷேப் எனர்ஜியை கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னு. எகிப்து பிரமிடு மாதிரி தான். பிரமிடு எகிப்தில் மட்டும் இல்லை, நம்ம தமிழகத்திலும் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.